Ramayanam பகுதி எண்பத்தி இரண்டு. ராமாயணத்தில் நேற்று எண்பத்தி ஓராவது பகுதியை பார்த்தோம். இன்று எண்பத்தி ரெண்டாவது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? ராமர் ஒருவன் செய்த தீமைக்காக மட்டும் உலகை அழிப்பது முறையல்ல என நினைத்து கொண்டு மனதை தேற்றினார். அப்பொழுது கருட பகவான் வானத்தில் இருந்தபடி அந்த இடத்தை வட்டமிட்டார். வானத்தில் இருந்தபடியே ராமரை தொழுதார். யாரு? கருட பகவான். பரம்பொருளே, உலகநாயகனே, உலகங்களை காக்கும் தேவனே, கருணை வடிவானவரே, மற்றவர்களின் துன்பங்களை நீக்குபவரே, ராமா, அருட்பெருஞ்சோதியே, கருணை கடலே என பலவாறு போற்றி வணங்கினார் கருட பகவான். இப்படி வானத்தில் வட்டமிட்டு பறந்து கொண்டிருந்த கருட பகவான் தன் சிறகுகளை அகல விரித்து கொண்டு ராமர் முன் வந்து நின்றான். கருட பகவானுடைய நிழல் பட்டவுடன் லக்ஷ்மணன் முதலானவர்களை கட்டியிருந்த நாகபாசம் விடுபட்டு விட்டது. இந்த இந்திரஜித்து விடுத்தான் இல்லையா நாகபாசம், அது லக்ஷ்மணர் அனுமன் எல்லாரையும் வந்து கட்டி போட்டுது. எல்லாம் மயக்கத்தில் இருந்தாங்க. ஆனால் இந்த கருட பகவானுடைய நிழல் பட்டவுடன் லக்ஷ்மண் முதலானவர்களுடைய கட்டியிருந்த நாகபாசம் விடுபட்டு விட்டது. கருட பகவானின் நிழல்பட்டு மாண்ட அரக்கர்கள் எழவில்லை. ஆனால் கருட பகவானின் வரவு தீயவர்களுக்கு நல்லது செய்யவில்லை. அது மட்டுமின்றி கருட பகவானின் நிழல்பட்டு வானரங்கள் மீண்டும் உயிர் பெற்று போரில் ஏற்பட்ட காயங்களும் புண்களும் ஆறி புத்துயிர் பெற்றது போல் ராம் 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 என ராமரின் ஜபத்தை சொல்லிக் கொண்டு எழுந்தனர். யாரே? வானவர்கள், வானரங்கள். கருட பகவானின் நிழல்பட்டு அரக்கர்கள் எழவில்லை, ஆனால் வானரங்கள் உயிர் பெற்று எழுந்தனர். அந்த போரில் பட்ட காயம் கூட சரியாயிடுச்சு. எழுந்த உடனே ராம் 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 ராம்னு சொல்லிட்டு எழுந்தாங்க. நாகபாசம் விடுபட்டு நீங்கிய லக்ஷ்மணனை ராமர் மார்போடு தழுவிக்கொண்டார். பிறகு கருட கருடனை பார்த்து, ஐயா, தாங்கள் யார்? நாங்கள் செய்த தவப்பயனால்தான் தாங்கள் இங்கு வந்துள்ளீர்கள். தாங்கள் வந்ததால் இந்த நாகபாசம் விலகியது. தாங்கள் வந்ததால் தான் நாகபாசத்தால் கட்டுண்டவர்கள் விடுபட்டுள்ளனர். தாங்கள் எங்களுக்கு செய்த உதவிக்கு நாங்கள் உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறோம் என்பது தெரியவில்லை என்றார் ராமர். தங்களை நாங்கள் இதற்கு முன் பார்த்ததும் இல்லை, தங்களை பற்றி கேட்டதும் இல்லை என்றார். அன்பனே, தாங்கள் கைமாறு எதிர்பாராமல் எங்களுக்கு உதவி செய்து உள்ளீர்கள். இதற்கு நாங்கள் கோடான கோடி நன்றிகள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களின் அன்பை தங்களுக்கு தருகிறோம். இவர்கள் மீண்டும் உயிர் பெறுவார்களா என நினைத்து கொண்டிருக்கும் தருணத்தில் தாங்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்களுக்கு உதவி செய்துள்ளீர்கள் என்றார் ராமர். இதை கேட்ட கருட பகவான் ராமரின் திருவடிகளில் தொழுது வணங்கி உங்கள் திருவடிக்கு கோடி வணக்கங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து பறந்து சென்று விட்டான் கருட பகவான். பிறகு அனுமன் ராமரிடம், பெருமானே, லக்ஷ்மணர் இறந்து விட்டார் எனவும் நாம் அனைவரும் இறந்து விட்டோம் எனவும் அன்னை சீதை நினைத்து வருந்தி கொண்டிருப்பார். அது மட்டுமின்றி அங்கு அரக்கர்கள் மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள், இருப்பார்கள். ஆதலால் நாம் உயிர் பிழைத்து விட்டோம் என்பதை இலங்கையில் உள்ளவர்கள் தெரிந்து கொள்ள நாம் ஆரவாரம் செய்வோம் என்றான் அனுமன். ராமர் அனுமனின் யோசனைக்கு உடன்பட்டு சம்மதித்தார். பிறகு வானரங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உலகமே அதிரும் வண்ணம் ஆரவாரம் செய்தனர். இலங்கையில் இருவர் மட்டும் தூங்காமல் இருந்தனர். இலங்கையில் இருவர் மட்டும் தூங்காமல் இருந்தனர். ஒருவன் ராவணன். ராவணன் சீதையை நினைத்து கொண்டு தூங்காமல் இருந்தான். மற்றொருவர் சீதை. சீதை ராமனை நினைத்து கொண்டு தூங்காமல் இருந்தாள். ஒருவன் வந்து ரா ராவணன். அந்த ராவணன் வந்து சீதையை நினைத்து கொண்டு தூங்காமல் இருந்தான். மற்றொருவர் வந்து சீதை. இந்த சீதை ராமனையே நினைத்து கொண்டு தூங்காமல் இருந்தாள். இந்த இருவர் மட்டும் இலங்கையில் தூங்காமல் இருந்தனர். இந்த ஆரவாரம் இலங்கை நகர் முற்றிலும் கேட்டது. ராவணனுக்கும் கேட்டது. ராவணன் இந்த ஆரவாரத்தை கேட்டு திடுக்கிட்டான். இது என்ன மாயம்? வானரங்களின் ஆரவாரம் செவிகளை பிளக்கிறதே, லக்ஷ்மணன் வில்லின் நாணொலி சத்தமும் கேட்கிறதே, அனுமனின் ஆரவாரமும் கேட்கிறதே. அப்படியென்றால் இவர்கள் அனைவரும் நாகபாசத்தில் இருந்து விடுபட்டு விட்டார்கள் என்பது உணர்த்தான் இந்த ஆரவாரம் போலிருக்கிறதே என்றான் ராவணன். நாகபாசத்திலிருந்து விடுபட்டு விட்டார்கள் என்பதை உணர்ந்தான்.
ராவணன் வானரங்களின் ஆரவாரத்தை கேட்டு இந்திரஜித்தின் மாளிகைக்கு விரைந்து சென்றான். அங்கு இந்திரஜித் போரினால் ஏற்பட்ட காயங்களால் காயங்களாலும் களைப்பாலும் மிகவும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான் இந்திரஜித். ராவணன் இந்திரஜித்தை எழுப்பினான். இந்திரஜித், தந்தையே, தாங்கள் ஏன் இவ்வளவு அவசரமாக என்னை எழுப்பினீர்கள் என்றான். ராவணன், மகனே, நீ நாகபாசத்தால் கொன்றுவிட்டேன் என கூறியவர்கள் அனைவரும் ஆரவாரம் செய்து கொண்டிருக்கும் ஓசை உனக்கு கேட்கவில்லையா என்று கேட்டான் ராவணன். இதை கேட்ட இந்திரஜித், அது எப்படி முடியும்? இது எப்படி சாத்தியமாகும்? நாகபாசத்தால் கட்டுண்டவர்கள் எப்படி மீள முடியும் என்றான். அப்பொழுது தூதுவன் ஒருவன் அங்கு வந்தான். அரசே, நாகபாசத்தால் கட்டுண்டவர்களை பார்த்த ராமர் கோபம் கொண்டு நாகபாசத்தை நாகபாசத்தை ஏவியவனை கொல்வேன் என முனைந்தான். அப்பொழுது கருட பகவான் வானத்திலிருந்து பறந்து வந்து தன் சிறகுகளை அகல விரித்து நாகபாசத்தால் கட்டுண்டவர்களை போர்க்களத்தில் மாண்ட வானரங்களையும் காப்பாற்றிவிட்டான் என கூறினான் அந்த தூதுவன். இதை கேட்ட ராவணன், என்னுடன் தோல்வியடைந்த அந்த கருடன் இவ்வளவு ஆற்றலா? என்னுடன் தோல்வி அடைந்த அந்த கருடனுக்கு இவ்வளவு ஆற்றலா என கோபம் கொண்டான் ராவணன். பிறகு இந்திரஜித்திடம், மகனே, நீ உடனே போர்க்களத்துக்கு சென்று பிரம்மாஸ்திரத்தை ஏவி அவர்களை கொன்றுவிட்டு திரும்புவாயாக என்றான். இந்திரஜித், தந்தையே, நான் இன்று ஓய்வு எடுத்துக்கொண்டு நாளை போரில் நிச்சயம் அவர்களை வீழ்த்தி உங்களுக்கு மன ஆறுதலை கொடுப்பேன் என்றான். எனக்கு ஓய்வு தேவை, இன்று இன்று ஓய்வு எடுத்துக்கொண்டு நாளை போருக்கு சென்று அவர்களை கொல்வேன் என்றான் இந்திரஜித். ராவணன் இதற்கு சம்மதம் தெரிவித்துவிட்டு அங்கிருந்து வந்தான். ராவணன் தன் மாளிகைக்கு வந்தடைந்தான். அப்பொழுது படைத்தலைவர்கள் அங்கு வந்தனர். அவர்கள், அரச பெருமானே, தாங்கள் எங்களை போருக்கு அனுப்புமாறு வேண்டுகிறோம். அப்பொழுது அவர்களில் ஒருவன், அரசே, மாபக்கனும் புகைக்கண்ணனும் போரில் அவர்களை பார்த்து ஓடி வந்தவர்கள் என கூறினான். இதை கேட்டு ராவணன் அவர்கள் மேல் பெருங்கோபம் கொண்டான். போரில் எதிரிகளைக் கண்டு பயந்து ஓடி வந்த நீங்கள் எல்லாம் வீரர்களா? பயந்து ஓடி வந்த நீங்கள் எல்லாம் வீரர்களா? இவர்களில் மூக்கை அறுத்தெறியுங்கள் என்றான் ராவணன்.
அப்பொழுது மாலி என்னும் வீரன் ராவணனை வணங்கி, அரசே, ஒருவனுக்கு வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும். வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரமும் அல்ல. உங்கள் தம்பிமார்களும் போரில் தோற்றவர்கள்தான். அதனால் தோற்றவர்களின் மூக்கை அறுப்பது நியாயமாகாது என்றான். இதை கேட்டு ராவணன் கோபம் தணிந்து அவர்களை மன்னித்து போருக்கு அவர்களுடன் பத்து கோடி வெள்ள சேனைகளுடன் உடன் அனுப்பி வைத்தான் அவர்களை. பிறகு படைத்தலைவர்கள் அரக்கப்படைகளுடன் கையில் ஆயுதங்களை ஏந்தி கொண்டு போருக்கு புறப்பட்டனர். போருக்கு வரும் படைத்தலைவர்களின் ஆற்றலை பற்றி விபீஷணன் ராமனிடம் எடுத்து கூறினான். அரக்கப்படைகளும் வானரப்படைகளும் பெரும் ஆரவாரத்தோடு போர் புரிய தொடங்கினர். இரு படைகளும் போர் மிகவும் கடுமையாக நடந்தது. புகைக்கண்ணன் அனுமனுடன் போர் புரிந்து மாண்டான். யாரு? இந்த புகைக்கண்ணன் வந்து அனுமனுடன் போர் புரிந்து மாண்டான், இறந்து விட்டான். புகைக்கண்ணன் இறந்து விட்டான். மாபக்கன் இவன் அங்கதனுடன் போர் புரிந்து மாண்டான். இந்த மாபக்கன் வந்து அங்கதனா கூட சண்டை போட்டு அவனும் இறந்துட்டான். மாபெரும் வீரனான மாலி வானர படைத்தலைவன் நீலனுடன் போர் புரிந்து மாண்டான். அந்த மாலியும் நீலனும் சண்டை போட்டதில் மாலியும் இறந்து விட்டான். நாளைய சண்டை யார் யாருக்கு நடக்கும் என்பதை நாளைய பகுதியில் பார்க்கலாமா? ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீராம். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.